செல்வம் பள்ளி அளவில் நடைபெற்ற இங்கிலீஷ் ஸ்பீச்சில் முதல் பரிசை பெற்றார். இவர் போடி வட்டார அளவில் நடைபெற்ற இங்கிலீஷ் ஸ்பீச்சில் முதல் இடத்தை பிடித்து நமது பள்ளிக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையப்பட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்ட நமது பள்ளிக்கும் நமது கிராமத்திற்கும் வலையப்பட்டி கிராமத்திற்கும் புகழையும் பெயரையும் பெற்று தந்துள்ளார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறி அவர் பேசிய அந்த இங்கிலீஷ் ஸ்பீச் இப்பொழுது அவர் பேசுவார்.
Good morning to you all, dais members, teachers and my dear friends. Today I am speak on a very important topic. Save water, save life. Water, water everywhere, but not drop of water to drink. Water is one of the most precious gifts of nature. We living be humans, animals, birds and plants. Water polluted. Water life on earth is impossible. Taps are left open and river and lake water polluted. If this continues, this world great water crisis in the future. We save water every day and wasting drinking water. Thank you, friends.
இந்த போட்டியில் வந்து இப்போ போடி வட்டார அளவில் வெற்றி பெற்றாச்சு. தேனி மாவட்ட அளவில் உனக்கு போட்டி இருக்கும் தெரியுமில்ல? அதுக்கு தயாராகி அதை வென்று வெற்றி பெற்று விடுவாயா? இந்த போட்டியில் நீ கலந்துக்கிட்டேல, இதுக்கு நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணை புரிந்தவர்கள் யாரு?
ஆங்கில ஆசிரியர்.
ஆங்கில பட்டதாரி ஆசிரியர், நமது ஆங்கில பட்டதாரி ஆசிரியராகிய
முத்துக்குமார்.
Muthukumar sir,
அதுக்கப்புறம் maths.
Maths sir Sivaraj sir,
Science.
Science sir பேர்
Deepan.
Deepan சக்கரவர்த்தின்னு ஒரு சார் இருக்காரா? சரி, அவர் தான்ப்பா. மூணு சாருமே உனக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. பள்ளி தலைமை ஆசிரியரும் உதவி பண்ணியிருக்காங்க, அப்படித்தானே? Very good. நீ தொடர்ந்து வெற்றி பெற உனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ தொடர்ந்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கைதட்டுங்கப்பா.